நிறைய பட்டன் இருந்ததால் நீட் தேர்வு எழுத அனுமதி மறுப்பு, உடனே பெண் போலீஸ் செய்த நெகிழ்ச்சியான செயல். திருப்பூர் அருகே நீட் தேர்வு எழுத வந்த மாணவியின் உடையில் அதிக பட்டன்கள் இருந்ததால் அவரை தேர்வு அறைக்குள் அனுமதிக்க மறுத்துள்ளனர். இதையடுத்து அங்கிருந்த பெண் காவலர் ஒருவர் செய்த செயல் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நாடு முழுவதும் உள்ள மருத்துவக் கல்லூரிகள் MBBS, BDS படிப்புகள் மற்றும் சித்தா, ஆயுர்வேதா, யுனானி, ஹோமியோபதி உள்ளிட்ட மருத்துவ படிப்புகள் மற்றும் கால்நடை மருத்துவ படிப்புகளின் அகில இந்திய ஒதுக்கீடு இடங்களுக்கு நீட் நுழைவுத் தேர்வு மூலம் மாணவர் சேர்க்கை நடத்தப்பட்டு வருகிறது. தேசிய தேர்வு முகமை ஆண்டுக்கு ஒரு முறை இந்த நீட் தேர்வை நடத்தி வருகிறது. அந்த வகையில் 2025-26 கல்வியாண்டுக்கு நீட் தேர்வு ஒரே கட்டமாக இன்று நாடு முழுவதும் நடைபெறுகிறது. தமிழ்நாட்டில் மட்டும் சுமார் 1.5 லட்சம் மாணவர்கள் நீட் தேர்வை எழுதுகின்றனர். நாடு முழுவதும் 23 லட்சம் மாணவர்கள் இன்று நீட் தேர்வை எழுதுகின்றனர். தமிழ்நாட்டில் சென்னை, மதுரை, திருச்சி, நெல்லை, கோவை, சேலம், திருப்பூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட 31 மாவட்டங்களில் நீட் தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. சென்னையில் மட்டும் 44 மையங்கள் நீட் தேர்வு நடைபெறுகிறது. இன்று பிற்பகல் 2 மணிக்கு தொடங்கும் நீட் தேர்வு மாலை 5:20 மணி வரை நடைபெறும். தேர்வுகள் பிற்பகல் 1:30 மணிக்கு தேர்வு மையத்திற்கு வர வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் இன்று காலை முதலே மாணவர்கள் தங்கள் பெற்றோருடன் வந்து நீட் தேர்வு நடக்கும் மையங்களின் வளாகங்களில் காத்து கொண்டிருக்கின்றனர். 11:30 மணி முதல் தேர்வர்கள் தேர்வு அரங்குக்குள் அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். நீட் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளது. மோதிரம், வளையல், கம்மல், மூக்குத்தி, செயின் உள்ளிட்டவைகளை அணிய தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஆண் தேர்வர்கள் முழுக்கை சட்டை அணியக்கூடாது எனவும் பெண் தேர்வர்கள் துப்பட்டா அணியக்கூடாது எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஷூ, வாட்ச், கூலிங் கிளாஸ் போன்றவைகள் அணியவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. தேர்வு மையத்துக்குள் கால்குலேட்டர், செல்போன்கள் உள்ளிட்ட மின்னணு சாதனங்கள் கொண்டு செல்லக்கூடாது. திருப்பூர் மாவட்டத்தில் 7 மையங்களில் இன்று நீட் தேர்வு நடைபெறுகிறது. 3212 மாணவ மாணவிகள் திருப்பூர் மாவட்டத்தில் நீட் தேர்வு எழுதுகின்றனர். இந்த நிலையில் திருப்பூர் திருமுருகன் பூண்டியில் உள்ள கலை அறிவியல் கல்லூரியில் அமைக்கப்பட்டுள்ள நீட் தேர்வு மையத்தில் நீட் தேர்வு எழுத வந்த மாணவி அணிந்திருந்த ஆடையில் அதிக பட்டன்கள் இருந்ததால் அவரை உள்ளே அனுமதிக்க மறுத்துள்ளனர். இதனால் அந்த மாணவி அதிர்ச்சி அடைந்துள்ளார். தேர்வு எழுத முடியாமல் போய்விடுமோ என்ற பயத்தில் அந்த மாணவி அங்கேயே கண்ணீர் விட்டு அழுதார். இதையடுத்து அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த பெண் காவலர் ஒருவர் அந்த மாணவியை தனது இருசக்கர வாகனத்தில் அருகில் உள்ள கடைக்கு சென்று வேறு உடை வாங்கி கொடுத்து மீண்டும் அழைத்து வந்து நீட் தேர்வு மையத்தில் கொண்டு வந்து விட்டார். இதையடுத்து அந்த மாணவி நீட் தேர்வு எழுத தேர்வு மையத்திற்குள் அனுமதிக்கப்பட்டார். திடீரென தேர்வு அறைக்குள் அனுமதிக்க மறுக்கப்பட்டதால் மாணவி நிலை குலைந்து போன நிலையில் உடனடியாக பெண் காவலர் அந்த மாணவியை அழைத்துச் சென்று வேறு உடை வாங்கி கொடுத்த நிகழ்ச்சி சம்பவம் அங்கிருந்தவர்கள் பாராட்டுகளை பெற்றுள்ளது. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.